Hello viewers, மகர ராசி நேயர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு, சரியாக சொல்ல வேண்டுமென்றால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் பத்தாம் தேதியில இருந்து பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு அப்படி என்னதாங்க நடக்க போகுது? அதற்கும் மகர ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அதாவது ஆகஸ்ட் பத்தாம் தேதியில இருந்து பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. இந்த தாக்கங்களானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது எப்படி அமைய போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள் என்பது குறித்து தான் நாம தெளிவாக பார்க்க போறோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால மகர ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து தொழில்ல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மகர ராசி நேயர்கள் மறக்காம சனிக்கிழமை அன்று எள்ளு வைத்து இப்படி மட்டும் நீங்க செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லதானது நடக்க கொடுங்க. நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்கும். பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே தன்னால எல்லா விதமான நன்மைகளுமே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. எனவே இந்த ஒரு பரிகாரத்தை மகர ராசின்னு கிடையாதுங்க, எல்லா ராசியினருமே செய்யலாம். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்கும். எனவே இந்த பரிகாரத்தை எப்படி எந்த நேரத்தில் எந்த பொருளை கொண்டு செய்யணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தோடு, மேலும் ஜோதிட ரீதியாக மகர ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் பத்துக்கு பிறகு எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு என்பது குறித்தும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில இருந்தே பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வரப்போகின்ற பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு களத்திர ஸ்தானத்துல இருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திர ஸ்தானத்திற்கும், இருபத்தி அஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு களத்திர ஸ்தானத்துல இருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதை வைத்துதான் மகர ராசி நேயர்களுக்கான பலன்களுமே கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது எல்லா வகையிலையுமே நல்லது நடக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அற்புதமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. சுக்கிரனுடைய சஞ்சாரமானது அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சூழ்நிலைகளை சாதகமாக்கி தந்திருக்குங்க. பண வரவானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. நண்பர்களின் மூலமாக சில உதவிகளானது தக்க சமயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இந்த உதவிகளின் மூலமாக பல நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. விரும்பிய காரியங்களை செய்து அதன் மூலமாக சாதகமான பலன்களை கிடைக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாக இருந்தது இல்லையா? இந்த ஒரு சூழ்நிலைகளானது இனி மாறப்போகிறது. விரும்பிய காரியங்கள் அனைத்தையுமே சாதகமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்க போகிறது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. வியாபார போட்டிகள் எல்லாமே குறையக்கூடிய வகையில இருக்கின்றது. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல ஓரளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே நீங்கக்கூடிய வகையில திருப்திகரமாக நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கைக்கு கிடைக்க போகிறது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவானது பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்கின்றது. ரொம்ப நாட்களாகவே தொழில் செய்யக்கூடிய இடத்துல எனக்குன்னு ஒரு நல்ல அங்கீகாரமானது கிடைக்க மாட்டேங்குது. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான ஆதாயமானது கைக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வகையில தடைகளும் தாமதங்களும் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு நிலையானது மாறப்போகிறது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவானது இப்போது கிடைக்க போகிறது. இப்போது உங்களுடைய திறமைக்கு ஏற்ப மதிப்பு மரியாதையும் வெளி வட்டாரங்கள்லையும் நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்திலையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. பணி நிமித்தமாக வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகமானது பலருக்குமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல சுப காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையிலையும் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா அன்பானது அதிகரிக்க போகிறது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வானது ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இதன் மூலமாக குடும்பத்துல அமைதியான சூழலானது உண்டாக போகிறது. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி கேட்டு நடந்து கொள்வது மனதுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சூழ்நிலைகளை சாதகமாக்கி அமைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஓரளவுக்கு திருப்தி இல்லாத நிலையே இருந்து கொண்டு இருந்தது. ஏதாவது ஒரு வகையில் மன சங்கடம் படும்படியான விஷயங்களானது நடந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, மன ரீதியாக பார்க்கும்போது நிறைய குழப்பங்களும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பது போன்ற ஒரு சில சூழ்நிலைகளில் தான் நிறைய மகர ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அனைவர்களுக்குமே இப்போது பார்த்தீங்கன்னா நல்ல காலமானது வந்துவிட்டதுங்க. மனதளவில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். திருப்திகரமான சூழ்நிலையானது இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மேலும் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய வகையிலையும் மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பண வரவானது எதிர்பார்த்தபடி சாதகமாக இருக்கக்கூடிய வகையில இருக்கின்றது. எனவே பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக சிக்கலான சூழ்நிலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. குடும்பத்தை நடத்துவதற்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்து கொண்டு இருக்கிறது. நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகர ராசி பெண்களுக்கு இப்போது நிலைமையானது ஓரளவுக்கு மாறப்போகிறது. உங்க கையில பார்த்தீங்கன்னா தாராளமாக பண வரவானது இருக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பெண்கள் பார்த்தீங்கன்னா சுய தொழில் ஆரம்பிக்கலாங்க. உங்களுடைய தொழிலை வைத்து பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க உயர்ந்து வருவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் யாராவது தனிப்பட்ட முறையில் சுயமாக நம்ம வீடுகளில் இருந்தே ஏதாவது வேலைகள் பார்க்கலாமா அப்படிங்கிற யோசனையானது உங்களுடைய மனதுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்கள் தாராளமாக அதை நீங்க செயல்படுத்தலாங்க. இப்போது உங்களுக்கு சாதகமான பலன்களானது முழுக்க முழுக்க கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்ப்புகளை மீறி நல்லபடியாக முன்னேறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நிறைய தடைகளும் போராட்டங்களும் இருக்கலாங்க. இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியும் வாழ்க்கையில முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வகையில இருக்க போகிறது. நீங்க ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து இருந்த ஒரு சில போஸ்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான நேரத்துல பார்த்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நீங்க அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் பொறுமையாக இருக்க வேண்டுங்க. எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்கின்ற பட்சத்துல தான் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி உங்களால பயணிக்க முடியுங்க. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் படைப்பு திறனானது வளரப்போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் கல்வியில எதிர்பார்த்த உயர்வானது கிடைக்கப் போகிறது. உற்சாகமாக காணப்படுவீர்கள். மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சனிக்கிழமைகளில் காக்கைக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு கடவுளுக்கு எப்படி நீங்கள் நெய்வேத்திய பிரசாதம் படைப்பீங்களோ அதே போல் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக செய்து ஃபஸ்ட்டு நீங்கள் காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் நீங்கள் சமைத்த உணவை தாராளமாக சாப்பிட்டு வரலாங்க. சுடு சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து அப்படியே காகத்திற்கு வச்சுட்டு வரலாங்க. நிச்சயமாக பாவங்கள் தீர்வதோடு புண்ணியங்கள் கிடைக்கும். சனீஸ்வர பகவானுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷமானது நீங்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.